இன்னைக்கு தேசிய கொடி ஏற்றணும். ஏற்றும் போது வர்றவங்களுக்கெல்லாம் தேசிய கொடி கொடுத்தோம். தேசிய கொடி கொடுத்து கொடுக்கும் போது குத்தும் போது என்ன கலர் மேல வரணும், என்ன கலர் கீழே வரணும்னு எல்லாருக்கும் தெரியும். கவனக்குறைவாக எல்லாம் என்ன பண்றாங்கன்னாக்கா, பச்சை கலருக்கு மேல சிவப்பு கலர், சிவப்பு கலர் இருக்கு, பச்சை நடுவுல வெள்ளை. அப்ப இங்க மேல உள்ள கலருக்கு மேல பச்சையை மேல குத்திட்டாங்க. உடனே நம்ம சகோதரர் அங்க இருந்து மேற்கோள் காட்டுறாங்க, நீங்க வந்து கொடியை மாத்தி குத்திட்டீங்க நெஞ்சில, உடனே திருத்துறாங்க. அப்ப ஒரு குடிமகன் ஒரு ஒரு தெரியாம தவறு செய்யும் போது அதை சொல்லி திருத்தக்கூடிய சூழல்ல இன்னொரு குடிமகன் இருக்கிறார். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மூக்குச்சளி சிந்துறாரு, மூக்குச்சளி தேசிய கொடியை சிந்துறாரு, தன்னுடைய வேர்வையை தேசிய கொடியில துடைக்கிறாரு. நான் பொய் சொல்லல, ஆவணங்களோடு ஆதாரங்களோடு சொல்கிறேன். நீங்க இணையதளங்களை அடிச்சு பாருங்க. அப்ப பிரதமர் இந்த வேலையை செய்கிறார். இவர்கள் தான் என்ன சொல்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு இதற்கும் சம்பந்தம் இல்லை.